ஆமாங்க, நீங்கள் வந்து ஹாப்பியாக வாழ்ந்து பாருங்களேன், உங்களுக்கு பேர் லூஸு, கிறுக்கு. இப்படி கல்யாணம் பண்ணி முழு பைத்தியமாகி அதுக்கப்புறம் யாராவது மோட்டிவேஷன் கிளாஸ் நடத்துவாங்களா? குழந்தை என்ன செய்யுதுங்கிறது டெய்லி வாட்ச் பண்ணிங்கன்னா நம்ம என்ன மிஸ் பண்ணோங்கிறது தெரிஞ்சிடும். ஒரே ஒரு கேள்விங்க, எல்லாருமே ஆஃபீஸுக்கு போகிற வேலை செய்கிறோம், உங்கள் மேனேஜர் பண்ணுற தப்பை கேட்க முடியுமா? எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, சுண்ணாம்பை வச்சு மண்ணை வச்சு பில்டிங் கட்டுறது சொல்லி கொடுக்கவே இல்லைங்க. இயற்கை விவசாயத்தை எந்த ஒரு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியும் சொல்லியே கொடுக்காது. கேள்வி கேட்ட நீ கேள்வியே கேட்கக்கூடாது அப்படின்னு இயல்பை மாத்துறது தான் பள்ளிக்கூடத்தோட வேலை. யூடியூப் அப்படின்னு ஒன்று யாருக்குமே தெரியாத காலத்துலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கிறேன். சில பேர் என்னை பார்த்து கேட்பாங்க, யூடியூபரா அப்படின்னு கேட்பாங்க. யூடியூபர் கிடையாது. யூடியூப் நான் வந்து பேச ஆரம்பித்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒருத்தர் ஃபோன் பண்ணார் டெல்லியிலிருந்து. உங்கள் வீடியோ வந்து அப்போல்லாம் பட்டன் ஃபோன் தான், ஸ்மார்ட் ஃபோன் கிடையாது. உங்கள் வீடியோவை யூடியூப்பில் போட்டிருக்கேன்னு சொன்னார். நான் திரும்ப கேட்குறேன், என்னமோ சொன்னீங்களே என்னன்னு கேட்குறேன். எனக்கே யூடியூப்னே தெரியாது. அப்படியே எங்கேயோ போட்டார் போட்டிருக்கு, இது நல்லவரா கெட்டவரா, எங்கே போட்டேங்கிறாரு, மாட்டி விட்டாரா, என்ன பண்ணிட்டாரு தெரியலன்னு சொல்லி யோசிச்சாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு பதினஞ்சு வருஷமாக சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நமக்கு இந்த உலகத்தில் நம்ம ஏன் வாழ்கிறோம், what is the purpose, என்ன நோக்கம் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஹாப்பியாக வாழ்கிறதுக்கும் சில அனுபவங்களுக்காக வந்திருக்கோம். ரொம்ப சிம்பிளாக, பெரிய ஸ்பிரிச்சுவலெல்லாம் யோசிக்க வேண்டாங்க. ஆனால் இந்த உலகத்தில் நம்ம வந்ததே மகிழ்ச்சியாக, ஆரோக்கியமாக, நிம்மதியாக, ஜாலியாக வாழ்கிறதுக்கு தான். ஆனால் இதை தவிர மற்ற எல்லா வேலையும் நடந்துட்டு, அதை புரிஞ்சுக்கிட்டு நாம் மறுபடியும் குழந்தையாக இருக்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருந்தோம். ஒரு குழந்தை பாருங்க, அது சிரிக்கும் பொழுது நம்மளை அந்த மாதிரி சிரிக்கவே முடியாது. ஒரு குழந்தை தூங்கும், பட்டுன படுத்து அப்படியே பேசிகிட்டே இருக்கும், அப்படியே தூங்கிடும். என்னை வந்து கடை கூட்டிகிட்டு போ, கடை கூட்டிட்டு போன்னு அடுத்து அடம் முடிச்சு நம்மளும் இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு கார் எடுத்துகிட்டு போவோம். காரில் போகும்போது தூங்கிடும். கடைக்கு போனால் எந்திரிக்காது. அதுக்கு தூக்கம் வந்தால் தூங்கும், பசி எடுத்தால் சாப்பிடு, வேண்டாம்னு சொல்லும், வேணும்னு சொல்லும், அது வாழுது. இப்படி குழந்தையாக இருக்கும்போது நம்ம ஒழுங்காக தான் இருந்தோம். ஒழுங்காக இருக்கிற ஒரு குழந்தையை கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்தணும். ஒரு கால்வாசி முட்டாளாக மாற்றணும். பேசாத, யூரின் வந்தால் இப்போ போகக்கூடாது, அப்புறம் தான் போகணும். வீட்டில் உடனே போயிட்டு வான்னு சொல்லுவோம். வந்தால் ஏன் நிற்கிற, போய் முதல்ல போயிட்டு வா அப்படிம்போம். எல்லாமே உல்ட்டாவாக இருக்கும். கேள்வி கேட்ட நீ கேள்வியே கேட்கக்கூடாது அப்படின்னு இயல்பை மாத்துறது தான் பள்ளிக்கூடத்தோட வேலை. ஒரு கால்வாசி நம்மளை ஒரு கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் காலேஜில் கொண்டு போய் சேர்த்துவோம். அங்கே இன்னும் ஒரு படி மேலே போய் எதுக்கு எதை படிக்கிறோன்னே தெரியாதுன்னு வச்சுங்களேன். இப்போ காலேஜில் நம்மளாம் படித்தோம். சத்தியமாக சொல்கிறேங்க, நான் வந்து சிவில் இன்ஜினியர், பிஇ படிச்சிருக்கேன். டிப்ளமா மூணு வருஷம், பிஇ மூணு வருஷம்லாம் படிச்சுட்டு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு போகிறேன். சத்தியமாக சொல்கிறேன், படித்ததெல்லாம் எங்கேயுமே நான் பயன்படுத்தலைங்கிறது. எதுவுமே தேவையில்லை, வேற என்னமோ ஒன்று தேவைப்படுது. அங்கே இருக்க மேஸ்திரிகிட்ட நான் கற்றுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் இப்போ நாலேஜ். மறைமலை நாயக்கர் மஹால், அந்த பில்டிங் மதுரையில் இருக்கும். அதில் சிமெண்ட் இல்லை, ஜல்லி இல்லை, கம்பி இல்லை. நல்லா கவனிங்க. ஆனால் அது இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் சிவில் இன்ஜினியர் படிச்சிருக்கேன். எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, சுண்ணாம்பை வச்சு மண்ணை வச்சு பில்டிங் கட்டுறது சொல்லி கொடுக்கவே இல்லைங்க. அப்போது வியாபாரிகள் சிமெண்ட்டு கடை வச்சுட்டு, சிமெண்ட் ஃபேக்ட்ரி வச்சுட்டு, கம்பி க ஃபேக்ட்ரி வச்சுட்டு, செங்கல் எல்லாம் அவனுங்க ஃபேக்ட்ரியெல்லாம் வச்சுக்கிட்டு அதை விற்கிறதுக்காக என்ன ஒரு ஏஜெண்ட்டாக பயன்படுத்திட்டாங்க. இதுதான் வைத்தியத்துறையில், இதுதான் விவசாயத்துறையில். இயற்கை விவசாயத்தை எந்த ஒரு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியும் சொல்லியே கொடுக்காது. இதை போடுன்னு அவன் அங்கே அந்த உரங்களை விற்கிறதுக்கான ஏஜெண்ட்டாக நம்மளை மாற்றுறாங்க. ஸோ இப்படி காலேஜில் போய் எல்லாம் படித்து முடிச்சுட்டு ஒரு பாதி கிறுக்காக மாறி ஒரு வேலைக்கு போவோம். வேலைக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இன்னும் சம்பளத்துக்கு மட்டும் எதுக்கு பண்ணுறோம் ஏன் பண்ணுறோம் தெரியாது, எல்லாம் தப்பு தப்பாக தான் இருக்கும். திருப்பி கேட்கவே மாட்டோம். ஒரே ஒரு கேள்விங்க, எல்லாருமே ஆஃபீஸுக்கு போகிற வேலை செய்கிறோம், உங்கள் மேனேஜர் பண்ணுற தப்பை கேட்க முடியுமா? முடியாது. ஆனால் வெளியே வந்துட்டு ஒபாமாவை திட்டுவோம், மோடியை திட்டுவோம், சிஎம்மை திட்டுவோம். ஏன்னா அவங்கள திருப்பி நம்ம திட்ட போகிறதில்ல. என்ன சார் பண்ணுறது? தெரியுது தெரியுது, முடியல, கேட்டால் வேலையை விட்டு தூக்கிடுவாங்கன்னு. அப்போது ஆஃப்டர் ஆல் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் சம்பளம் வாங்குற நம்மளே ஒன்றுமே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு மினிஸ்டரை ஏன் திட்டணும், முதலமைச்சரை ஏன் திட்டணும்? நம்மளால முடிஞ்சால் அவங்கள திட்டலாம், நம்மளாலேயே முடியல. அப்போ அந்த எஜுகேஷன் அந்த மாதிரி சொல்லி கொடுத்து இன்னும் ஒரு முக்காவாசி நம்மளை பைத்தியமாக்கிடுறாங்க. இன்னொரு கால்வாசி இருக்கு இல்லையா, அதுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. தனியாக இருக்கும்போது நல்லா தாங்க இருக்கிறோம். நமக்கு அது எது ஒரு துணை வேணும்? நமக்கு ஒரு ஒரு பெண்ணுக்கு என்ன வேணும்? எவனாவது ஒருத்தன் வந்து நம்மளை வந்து இருக்கிற நல்ல விட உயர்த்துவானா அப்படின்னு நினைக்கிறோம். எவனாவது நம்மளை வந்து பார்த்துக்க மாட்டானான்னு ஏங்குறோம் பெண்கள். ஒரு ஆண் எவனாவது வந்து நம்மளை பார்த்துக்க மாட்டாலும் ஏங்குறோம். ஆனால் ஆனால் யாரோ வந்து நம்மளை பார்த்துக்குவாங்கன்னு நினச்சிட்டு இருப்போம். பட் நாம் அவங்கள பார்த்துட்டு இருப்போம். உட்காந்து இருக்கிற எனர்ஜி இன்னும் குறைஞ்சிரும், ஹாப்பினஸ் குறைஞ்சிருது. இப்படி கல்யாணம் பண்ணி முழு பைத்தியமாகி அதுக்கப்புறம் யாராவது மோட்டிவேஷன் கிளாஸ் நடத்துவாங்களா? எங்கேயாவது யோகா சென்டர் இருக்கா? எங்கேயாவது கிளாஸ்க்கு போகலாமா அப்படின்னு யோசிச்சு சுற்றிட்டு ரொம்ப வருஷம் கஷ்டப்பட்டு அது இதையும் கற்றுக்கிட்டு ஒரு ஸ்டேஜில் ரொம்ப நாளுக்கு அப்புறமா புரிஞ்சு மறுபடியும் குழந்தையாக மாற போகிறோம். ஒருவேளை நமக்கு பிராப்தம் இருந்தால் அப்படி குழந்தையா மாறி ஒரு பத்து வருஷம் வாழ்ந்துட்டு செத்துருவோம். இதுக்கு பேசாமல் குழந்தையாவே இருந்திருக்கலாமே. ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி அந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே. குழந்தை என்ன செய்யுதுங்கிறது டெய்லி வாட்ச் பண்ணிங்கன்னா நம்ம என்ன மிஸ் பண்ணோங்கிறது தெரிஞ்சிடும். அதான் கிளாஸ். இதுக்கு தான் பதினஞ்சு வருஷமாக நான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறேன். நான் குழந்தையா இருக்கும்போது எனக்கு என்னமோ இருந்துச்சு, அப்புறம் என்னமோ இல்லை, மறுபடியும் வந்துருச்சு. அதை நான் ரிசர்ச் பண்ணி புரிஞ்சுக்கிட்டேன். நான் குழந்தையா வாழ்ந்துட்டுருக்கேன். என்னை எல்லோரும் லூசுன்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, நீங்கள் வந்து ஹாப்பியாக வாழ்ந்து பாருங்களேன், உங்களுக்கு பேர் லூசு, கிறுக்கு, உதவாக்கிற, தண்டம், என்னமோ பேர் வருங்க. சமுதாயத்தில் நம்மளை லூசுன்னு சொன்னால், கிறுக்குன்னு சொன்னால், பைத்தியன்னு சொன்னால் காலை தூக்கி விட்டுக்குங்க, நம்ம கரெக்டான ரூட்டில் போயிட்டுருக்கோம். சர்டிஃபிகேட் ரிப்போர்ட்டு தான் பார்க்குறாங்களே தவிர ஒரே வார்த்தை, நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களா? இப்போ சொல்லுங்க நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்க. இதை தாங்க முதல்லயே சொன்னேன் நீங்கள் ஹாப்பியாக இல்லை அப்படின்னு. இப்படி அதிகமாகி ஒரு ஸ்டேஜில் நான் கோமாக்கே போயிட்டேன், உயிருக்கு ஆபத்துங்கிற நிலமை வந்துருச்சுங்க. புரிஞ்சுக்கோங்க, பணம் கம்மியாக இருந்ததுன்னா உங்களுக்கு நோய் வந்து சீக்கிரமாக குணமாயிரும். நான் போய் கேட்கும்போது வாழ்நாள் ஃபுல்லாக அது குணமாகாது. உண்மையிலே சொல்கிறேங்க, நான் சாதாரண குழந்தை மாதிரி ஹாப்பியாலாம் வாழலைங்க.